அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் ரெசிபினா பூண்டு குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இது சுட சுட சாதத்தோட இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூண்டு குழம்புக்கு தேவையான புளியை ஊற வச்சிடலாங்க. அதுக்கும் நான் பெரிய சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி புளியை ஊற வச்சுருங்க. ஊறினதுக்கு அப்புறம் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்து கரைச்சி வடிகட்டி எடுத்துக்குங்க. பூண்டு குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைச்சி வைக்க போகிறோம். அதுக்கு அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சுக்குங்க. கடாய் சூடான உடனே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அரிசி. அரிசியும் கடலைப்பருப்பும் சேர்த்து வறுத்து அரைக்கும்போது குழம்பு நல்லா திக்காக கிடைக்கும். அதுக்கு தான் நம்ம இதை ரெண்டுத்தையும் சேர்த்துக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் வறுத்து விடுங்க. இந்த மசாலா வறுபட்டு வரும்போதே இதுவும் கூட மிளகாய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் எடுத்துக்கிற மிளகா நல்லா பெரிய சைஸு இருக்கிறதுனால அஞ்சு மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுக்கிற மிளகா சின்ன சைஸாக இருந்துச்சுன்னா ஏழுலேருந்து எட்டு மிளகா சேர்த்துக்குங்க. நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து விடுங்க. தனியா மிளகாலாம் நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ இதுவும் கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்குங்க. பாருங்கள், மசாலா எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ பூண்டு குழம்பு வைக்கிறதுக்கு அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்குங்க. கடாய் சூடானவுடனே நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடானவுடனே ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. கூடவே தோல் உரித்த முப்பது பல் பூண்டு அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க.
பாருங்கள், பூண்டு இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு அதையும் சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தையும் சேர்த்து பூண்டோட நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். பூண்டும் வெங்காயமும் இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வதக்கி அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாங்க. இப்போ மசாலா சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், மசாலா நல்லா வதங்கி மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது. இப்போ நம்ம ஏற்கனவே ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்ச புளி தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த பூண்டு குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் கல் உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்துட்டு புளி தண்ணி மசாலா எல்லாமே நல்லா கலந்து வர அளவுக்கு கலந்து விடுங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இது ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ குழம்பு கொதித்து வருது. கரண்டி வச்சு ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை மீடியமான தீயில் வச்சுருங்க. அடுப்பை மீடியமான தீயில் வச்சுட்டு இது மேலே மூடி போட்டுட்டு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இடையில இடையில ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. நம்ம குழம்பு கொதிக்க வச்சு பதினஞ்சு நிமிஷம் ஆகுதுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி குழம்பு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு குழம்பு நல்லா திக்காக வரணும். இப்போ பூண்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்ட்டு. நல்லா சுவையான பூண்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. சுட சுட சாதத்தோட இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.